ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எம்டி வீடியோ வெளியிட்டிருந்துப்பார், எல்லோரும் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு இது ஒரு சின்ன அப்டேட்டாக கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸாம் வருது. ஸோ லெவன்த்து டுவெல்த்து டென்த்து குழந்தைங்களுக்குலாம் வருது. கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்காம அவங்க பாயிண்ட்டை அவங்க இதுலேயே கொண்டு போங்க. பேரண்ட்ஸ் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருங்க, அப்போ தான் குழந்தைங்க டென்ஷன் ஆகாமல் இருப்பாங்க. வாங்க நம்ம இந்த ரெயின்போ பிளான் அப்படின்றத பார்க்கலாம். இவர் வந்து சொல்லியிருக்காரு எம்டி சார் வந்து. ஸோ நிறைய மேற்கொண்டு மேற்கொண்டு நமக்கு நம்பிக்கை தர விதமாக நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் கொண்டு வராரு. ஸோ கேட்குறக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இதன் மூலமாக நிறையா பெனிஃபிட் இருக்குது. ப்ளஸ் நம்மளுக்கான ஒரு வாழ்வாதாரம் நிறையா இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இதில் வந்து பெனிஃபிட் அதிகமாக வரும். எனக்கு தெரிஞ்சு இதன் மூலமாகவும் வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரீபர்ச்சேஸ் ரீபர்ச்சேஸ்ன்னு சொல்லிட்டு ஆயிரம் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி ஹப்பு ஒன்பது ஹப்பு ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட எட்டு ஹப்பு ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு ஹப்புக்குரிய வேலை போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப பெரிய பிக் பிளான்னா அந்த ரெயின்போ பிளானு. இன்னும் நிறைய பிளான் வச்சுருக்கேன்னு வேறு சொல்கிறாரு. கேட்குறக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லா MyV three நண்பர்களும் ஹாப்பியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த ரெயின்போ பிளானில் ஃபஸ்ட்டு வந்து இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணுறா இருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு நல்ல ஒரு தாட்டு தான் இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் வந்து. அடுத்து ஃபுட்வியர் வந்து ஃபுட்வியர் செப்பல் கண்டிப்பாக நம்ம லேடிஸை பொறுத்த மட்டும் செப்பல் எடுக்க போயிடுவாங்க. அடுத்து வந்து பழமுதிர் சோலை நிலையம் வந்து ஆரம்பிக்கனாங்க. கண்டிப்பாக இது நல்லதாக, வெயிலுக்கு அதுக்கும் கண்டிப்பாக நல்லா தான். துணிக்கடை துணிக்கடை கண்டிப்பாக அதுவும் நல்லா ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா இதுலேயும் குவாலிட்டியாக தான் கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை. அடுத்து லேடி டிசைனர்ஸ் அதில் வச்சு நம்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து கார் சர்வீஸ் கார் சர்வீஸ் கண்டிப்பாக கார் இருக்கவங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதில் சேர்ந்தவங்க எல்லாருமே ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக கார் வாங்குவாங்க. ஸோ அதனாலேயே இதை ஆரம்பிச்சிருக்கலாம் நான் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்பா ஸ்பான்றது வந்து நிறையா பே ஸ்பா பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சலூன் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரிலாக்ஸேஷன் ஸ்டேஷன் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் எல்லாருக்குமே பெனிஃபிட் இருக்குது. ஸோ இதில் எல்லாமேவும் இதை கிட்டத்தட்ட முடித்து எல்லாமே நாலரை பர்சன்டேஜ் ரீபர்ச்சேஸ்க்கான அமௌண்ட் நம்மளுக்கு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இதில் ஏதோ ஒரு வாய்ப்பு மூலமாக நன்மை கிடைக்கும் அப்படின்ருக்கு. இது போக இன்னும் நிறையா பிளான்ஸ் இருக்குது. ஸ்டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி இன்னும் அங்கங்கே, அதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலில், இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸோ என்னென்ன எவ்வளோ பெனிஃபிட்டோ அது மாதிரி ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. இது நல்லா வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே நம்ம பயன்படுத்தி யூஸ் பண்ணோம்னா நிறையா இது மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இதில் ரீபர்ச்சேஸ் பிளான்ஸ் வந்து உண்மையிலேயும் கேட்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக MyV த்ரீல இருக்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கான ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டேஷனாக இதை ஒரு ஒரு இடமாவும் நம்மளுக்கு கொடுத்து அதுலேயும் நம்மளுக்கு பர்ச்சேஸ் அதுலேயும் நம்மளுக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு இதை ஏற்படுத்தி தராங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு இனிமேல் சேர்கிறவங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரியும், இதுக்கு முன்னாடி சேர்ந்துருந்தவங்களுக்கு இன்னும் நம்பிக்கையாகவும், இனிமேல் சேர போகிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தர மாதிரியும் இந்த இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். எல்லாருமே இதில் பயன்பெற்று கண்டிப்பாக இதில் ஒரு முன்னாடி முன் நிலைமைக்கு நம்மளோட நிலைமையை சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். MyV த்ரீயில் சேர்ந்த எல்லாருக்கும் சரி, இனிமேல் சேர போகிறவங்களுக்கும் சரி, சேர்ந்துருக்க எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பயன்பெறுவோம். கண்டிப்பாக ஒரு நாள் வாழ்க்கையில் நிச்சயம் வெல்வோம்.